கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னோட பேர் பெக்சிபா, நான் சென்னையிலேருந்து வரேன். எங்களுக்கு வந்து அன்பரின் சத்தம் மூலமாக தான் ஐயாவோட prayer meeting வந்து இன்ட்ரடியூஸ் ஆச்சு. 2014லேருந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுலேருந்து நான் ரொட்டீனாக வந்துட்டு இருந்தேன் இங்கே ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு. அப்போ என்னோட சிஸ்டருக்கு வந்து இவங்களுக்கு நாங்கள் 4 இயர்ஸாக வந்து மாப்பிள்ளை தேடிட்டு இருந்தோம். எங்களோட நோக்கெல்லாம் ஆண்டவருடைய சித்தத்தின்படி எந்த ஒரு பண ஆசையும் இல்லாமல் கடவுள் கொடுக்குற ஒரு மாப்பிள்ளைக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் 4 இயர்ஸாக வந்து எதுவுமே அலைன்ஸ் செட் ஆகலை. எங்களுக்கு ரொம்ப கவலையாக போச்சு. அப்போ நான் என்ன சொன்னேன், 2017 அங்கிளுக்கு நான் மெயில் பண்ணியிருந்தேன் மார்ச் மாதம், இந்த மாதிரி என்னோட சிஸ்டருக்காக நாங்கள் பிரயாசப்படுறோம், எந்த மாப்பிள்ளையும் செட் ஆகலை, அதனால ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மெயில் பண்ணியிருந்தேன். அப்போது அங்கிள் வந்து எனக்கு ஒரே ஒரு ரிப்ளை கொடுத்தாங்க, ஆண்டவருடைய சித்தத்துக்கு வெயிட் பண்ணுங்க, ஆண்டவர் எந்த மாப்பிள்ளை கொடுக்கணும்னு சொல்லி காத்திருக்கிறாரோ அந்த மாப்பிள்ளை தான் உங்களுக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ஏதாவது ஒன்றத்தை கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம், ஆனால் ஆண்டவருடைய சித்தத்துக்கு காத்துருங்க, அவரோட பிளானும் பர்பஸாக வேறு மாதிரி இருக்கும்னு சொல்லி சில வசனத்தை சொல்லி இதை ஜபிக்க சொன்னாங்க. இவளுக்கு மே மந்த் பர்த்டே, அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மேரேஜை ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க, நான் வந்து இங்கே சாட்சி சொல்லுவேன், என்னோட தங்கச்சி சிஸ்டரோட கண்டிப்பாக வந்து சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொன்னேன். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு அலைன்ஸ் வந்திருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்தது மணமகளை மட்டும்தான், அதுவும் ஆண்டவரை நேசிக்கிற ஒரு மணமகனையும் ஒரு குடும்பத்தையும் கொடுத்து நெக்ஸ்ட் மந்த் கல்யாணத்தையும் வந்து வைக்க ஆண்டவர் வந்து கிருபை செஞ்சிருக்கார். அக்கா கடவுள் கூடான கொடி ஸ்தோத்திரம், அங்கிள் ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கடந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்னோடய பையன் திருமணத்துக்காக சிஸ்டர்கிட்ட நான் ஜெபம் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, கர்த்தருக்கு சித்தமானது கர்த்தருடைய கரத்தினாலே வாய்க்கும்னு. அதே மாதிரி வார்த்தை பிரதரும் சொன்னாங்க, கர்த்தருக்கு சித்தமானது கர்த்தருடைய கையினால் வாய்க்கும்னு சொல்லி. நான் இதை வச்சே நான் ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன் 3 வருஷமாக. இப்போ லாஸ்ட்டு பிப்ரவரி மந்த்து திருமண நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனை நடந்தது. திருமணமே நிற்கக்கூடிய அளவுக்கு அந்த பிரச்சனை இருந்தது. ஆனாலும் கூட நான் ஜெபம் பண்ண அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணேன். ஏசப்பா உமக்கு சித்தமான அந்த திருமணம் நடக்கட்டும் சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். கர்த்தர் அதே போல் இந்த மே மந்த்து 7ஆம் தேதி அன்னைக்கு அந்த திருமணம் நடக்க கர்த்தர் கிருபை செஞ்சார். ஜெபித்த சகோதர குடும்பத்துக்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு நீர் என்ன வார்த்தை சொல்ல விரும்புகிறீர், என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க பரலோகம் சித்தமாயிருக்கிறது. தேவ சமூகத்திலே நான் கண்ணீரோடு ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்கள் கண்ணீரை துடைப்பதற்காக ஆண்டவர் கொடுத்த மங்கள வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 15, 16 ஆகிய வசனங்கள்.
இயேசு அவளை பார்த்து,
இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்றார்.
ஸ்திரீயே ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய் என்றார். அவள் அவரை தோட்டக்காரன் என்று எண்ணி,
அவள் அவரை தோட்டக்காரன் என்று எண்ணி,
ஐயா, நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால்
ஐயா, நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனது உண்டானால்
அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும்,
அவரை எங்கே வைத்திருக்கிறீர் என்று அந்த இடத்தை எனக்கு சொல்லும்,
நான் போய் அவரை எடுத்துக்கொள்ளுவேன் என்றாள்.
நான் போய் அவரை எடுத்துக்கொள்ளுவேன் என்றாள்.
இயேசு அவளை நோக்கி,
இயேசு அவளை நோக்கி, மரியாளே என்றார்.
மரியாளே என்றார். அவள் திரும்பி பார்த்து, ரபூனி என்றாள்.
அவள் திரும்பி பார்த்து, ரபூனி என்றாள்.
அதற்கு போதகரே என்று அர்த்தமாம்.
அதற்கு போதகரே என்று அர்த்தமாம். ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்ட ஆண்டவர் இப்ப பதில் உங்களுக்கு சொல்றாரு. ஸ்திரீயே, நீ விரும்பி வந்த காரியம் உனக்கு ஆக கடவது. ஹல்லேலூயா. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 28வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக,
ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது,
ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது,
நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார்.
நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார்.
அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள்.
அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். 2000 வருஷங்களுக்கு முன்பாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். ஜனங்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு காரியம் தெரியும், நமக்கு நன்மை செய்கிற இயேசு என்று ஒருவர் இந்த பூமியிலே சுற்றி கொண்டிருக்கிறார். எல்லாரும் அவர்களுடைய துக்ககரமான நேரங்களிலே, பிரச்சனையான நேரங்களிலே, அந்த பிரச்சனைகளுக்குரிய மனுஷர்களோடு இல்லைன்னா அந்த பிரச்சனைகளோடு கூட அவரை சந்திக்க போனார்கள். இன்றைக்கும் நீங்கள் அநேக பிரச்சனைகளோடு இயேசுவை சந்திக்க இருக்கிறீர்கள். வந்த எல்லாருடைய பிரச்சனையை தீர்த்து வைத்தார். அப்பொழுதுதான் ஒரு கானானிய ஸ்திரீ என்று அவளுக்கு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவள் ஒரு பெரிய பிரச்சனையோடு வந்தாள். அவளுக்கு என்ன பிரச்சனைன்னா, அவளுடைய வாலிப மகள் ஒரு பிசாசின் பிடியில சிக்கி அதன் நிமித்தம் தன்னுடைய எதிர்காலத்தை பாழாக்கி கொண்டிருக்கிற ஒரு நிலைமையில இப்படியே போயிட்டு இருந்தா என் பிள்ளையுடைய நிலைமை என்ன ஆகும்? பொதுவாக தாய் தகப்பன்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அவங்க சொல்றதை பார்த்துருக்குறோம், இப்படியே விட்டா ஒருவேளை எங்க காலத்துக்கு பிறகு என் பிள்ளையுடைய நிலைமை என்ன ஆகும்? அப்படி பேசுகிறத கவனிச்சிருக்கிறீங்கல்ல? ஆமாம், நம்ம காலத்துக்கு பிறகு சரி, நம்ம இருக்கிறது வரைக்கும் ஏதோ நம்ம பிள்ளைய நம்ம பராமரிப்போம், நம்ம அந்த பிள்ளைக்கு ஆகாரம் கொடுப்போம். ஏன்னா தாயும் தகப்பனும் எந்த சூழ்நிலையிலும் பிள்ளைகளை விட மாட்டார்கள். ஸோ நம்ம காலத்துக்கு பிறகு யார் இவர்களை பராமரிக்க முடியும் என்கிற ஒரு கேள்விக்குறி அந்த தாயினுடைய இருதயத்திலே வந்தது. அப்ப இதுக்கு ஒரு பரிகாரம் இம்மீடியட்டா நம்ம தேடிதான் ஆக வேண்டும் என்று சொல்லி பரிகாரம் செய்கிற பரிகாரியாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசுவை தேடி போனாள். தன்னுடைய பிரச்சனையை போய் சொல்றா. அவ பிரச்சனையோட தான் போனா. யார் யார் பிரச்சனையோட வர்றாங்களோ அத்தனை பேருக்கும் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற இயேசுவை தேடி போனாள். போய் ஒரே வார்த்தை தான் சொன்ன, ஆண்டவரே, என்னுடைய மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள். மத்தேயு 15:22 சொல்லுகிறது, ஒரு கானானிய ஸ்திரீ அவரிடத்தில் வந்து, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள். ஆண்டவர்கிட்ட போய் சொல்ற, என் மகளை வச்சுட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஏன்னா அவப்படுற வேதனையை என்னால் பார்க்க முடியல, ஏன்னா ஒரு அசுத்த ஆவி அவளை ரொம்ப வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற கொடிய வேதனை என்று சொல்லுகிறாள். கொடிய வேதனை, இது என்னால் பார்க்க முடியல ஆண்டவரே, அதனால தான் இதுக்கு மேல ஒரே வழி நீங்க தான் சொல்லி நான் நம்பி வந்திருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றா. அப்ப ஆண்டவருடைய விசுவாசத்தை சோதிக்கும்படி சொல்லுகிறாள், ஸ்திரீயே பிள்ளைகளுக்குரியதை எடுத்து நாய்களுக்கு போடுவதில்லை. அவளுடைய விசுவாசத்தை சோதிக்க சொல்றார். அப்ப அந்த அம்மா என்ன சொல்றாங்க, நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு தான் ஆண்டவரே, பிள்ளைகள் மேஜையிலிருந்து சாப்பிட்டுட்டு கீழே விழுகிற எச்சில் துண்டுகள், சின்ன சின்ன துண்டுகள் கீழே விழுந்தால் கூட மேஜைக்கு கீழே கிடக்கிற நாய்கள் அதை எடுத்து சாப்பிட்டு அந்த நாய்களும் உயிர் வாழுகிறது. உங்க பிள்ளைகளுக்குன்னு நீங்க வச்சிருக்கிறதுல மிச்ச மீதி கீழே விழுறது இருந்தா கூட போதும், என் பிள்ளை பழச்சு கொள்ளுவான். அல்லேலூயா. ஆண்டவர் அசந்துட்டார். அவளுடைய விசுவாசத்தை கண்டு அசந்து போயிட்டு அதுக்கு மேல ஒண்ணும் பேசல. ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்பினபடி உனக்கு ஆக கடவது என்று சொன்னார். நீ என்ன விரும்பி வந்த, உன் பிள்ளைக்கு விடுதலை அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு வார்த்தை தான் சொன்னார். பிள்ளையை போய் பார்க்கல. அவள் பிள்ளையோடு கூட அந்த இடத்துல வந்ததாக வேதத்தில் சொல்லவில்லை. ஒருவேளை பிள்ளையை கூட்டிட்டு வருகிற நிலைமையில கூட அந்த மகள் இல்லாத அளவுக்கு கொடிய வேதனையா இருக்கும். அந்த பிள்ளைய தூக்கிட்டு வர்ற நிலைமையில கூட இல்லாத சூழ்நிலை இருக்கும். ஆனால் அவளுக்கு தெரியும், நம்ம பிள்ளைய கொண்டு போறோமோ இல்லையோ, பிரச்சனையை கொண்டு அவரிடத்துல வச்சா போதும். இன்றைக்கு நீங்கள் பிள்ளையை கொண்டு வராமல் வந்திருக்கலாம், ஆனால் பிள்ளையுடைய பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறீர்கள்.
இயேசுக்கு உங்க பிள்ளை எங்க இருக்கிறா, உங்க புருஷன் எங்க இருக்கிறார், அதெல்லாம் முக்கியம் அல்ல. உன் பிரச்சனை என்ன, உன் கண்ணீர் என்ன, உன் வேதனை என்ன? அவளுக்கு தெரியும். அவள் பிரச்சனையை தான் ஆண்டவரிடத்திலே கொண்டு வந்தாள். தன்னுடைய மகளுடைய பிரச்சனையை கொண்டு வந்தா. ஆண்டவர் சொன்னார், ஸ்திரியே, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது, உன் விசுவாசம் பெரியது. ஏன்னா நீ நம்பிக்கையோட வந்திருக்கிற. இன்னைக்கும் எந்த பிரச்சனையோட நீங்க வந்திருந்தாலும் உங்களுக்குள்ளால விசுவாசம் இருக்கிறதா? இயேசுவால செய்ய முடியும் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா? நம்பிக்கை கண்டிப்பா வீண் போகாது. ஹல்லேலூயா. நீங்க என்ன பெரிய மலை போன்ற பிரச்சனையை கொண்டு வந்தாலும் சரி, ஆண்டவர் ஒரு செகண்ட்ல மெழுகு போல உருகி போக பண்ணுகிறவர். மரணத்தின் கண்ணிக்குள்ளால உன் பிள்ளை இருந்தாலும் சரி, மரணத்தின் குகைக்குள்ளால உன் புருஷன் மாட்டிட்டு இருந்தாலும் சரி, விடுதலையாக்கி கொண்டு வருவது என் ஆண்டவருக்கு லேசான காரியம். ஹல்லேலூயா. இந்த வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொன்ன அடுத்த நிமிஷத்துல அந்நேரமே அவளுடைய மகள் ஆரோக்கியமானாளாம். சரி, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க என்ன பிரச்சனையோட இருக்கிறீங்க, எதை எதிர்பார்த்து இருக்கிறீங்க, ஆண்டவரிடத்துல நீங்க என்ன உதவி எதிர்பார்த்து இருக்கிறீங்க? மத்தேயு 15:25 சொல்லுகிறது, அவள் வந்து ஆண்டவரே இந்த விஷயத்தில் எனக்கு உதவி செய்யும் என்று கேட்டாளாம். அந்த வசனம் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. என் பிள்ளை ரொம்ப கொடிய வேதனை அனுபவிக்கிறா, நீங்க தான் பார்த்து ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு இருக்கிறா. அந்த பகுதியை படிக்கும் பொழுதே எனக்கு ரொம்ப ஒரு இன்ப அதிர்ச்சி. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரை இப்படி ஒரு பிரச்சனையோட வந்திருக்கிறேன், நீங்களா பார்த்து எனக்கு உதவி செய்யுங்க, நீங்களா பார்த்து ஏதாவது செய்தாதான் உண்டு அப்படின்னு நீங்க சொல்லி அந்த பாரத்தை அப்படியே ஆண்டவரிடத்துல இறக்கி வச்சு பாருங்க. ஆண்டவர் நொடி பொழுதிலே உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறவர். ஒரு நொடி பொழுதிலே விடுதலையை கொடுக்கிறவர். ஒரு செகண்ட்ல உன் பிள்ளையுடைய லைஃப் ஆண்டவரால செட்டில் பண்ணி கொடுக்க முடியும். ஒரு செகண்ட்ல உன் பிள்ளையுடைய பிரச்சனையில ஆண்டவர் தலையிட்டு விடிவு காலத்தை கொண்டு வர முடியும். மனுஷர்கள் தலையிட்டா சில நேரங்கள் அது விபரீதத்துல போய் முடியும். ஆனா ஆண்டவர் தலையிட்டா அது நல்லதுல தான் போய் முடியும். இந்த விஷயத்துல எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேஷுவலா அழகா நம்பிக்கையோட வந்து கேட்டா. இன்னைக்கு ஒருவேளை நீங்களும் சில உதவிகளை கூட எதிர்பார்த்த ஆண்டவரிடத்துல வந்திருக்கலாம். அது ஒருவேளை பண உதவியா கூட இருக்கலாம். ஆண்டவருக்கு லேசான காரியம். வெள்ளியும் பொன்னும் கையில வைத்திருக்கிற ஆண்டவர். எனக்கு தெரியும், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கடனை வச்சுட்டு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று இதே அடைக்கல பட்டணத்துல அந்த ஜெப கோபுரத்துல வந்து அழுத பிள்ளைகள் அநேகம் பேர் எனக்கு தெரியும். கோடிக்கணக்கில் கடன்களை வைத்திருந்தவர்களை தெரியும். ஆனா இன்னைக்கு அந்த கோடிக்கணக்கான கடன்களெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியாத அளவுக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றும்படி ஆண்டவர் உதவி செய்வார். ஹல்லேலூயா.
ஆண்டவர் உதவி செய்தால் அதுக்கான வழியை திறந்து விடுவார், அதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை ஒரு நல்ல பெரிய ஜாபாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு நல்ல தொழிலாக இருக்கலாம். எல்லாருக்கும் பஞ்சம் இருக்கிறது. ஆனால் நம்பி ஆண்டவருடைய சமூகத்தில் உதவி செய்யுங்கள் என்று கதறுகிற பிள்ளைகளுக்கு உதவி ஆண்டவர் செய்து கொண்டிருக்கிறார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சில பிஸ்னஸை தொடங்கி வைக்கிறதுக்கு அவங்க எப்படியாவது பிரதரை கூட்டுட்டு வந்து நம்ம இந்த பிஸ்னஸை தொடங்கிட்டா நமக்கு சக்ஸஸ் ஆகும். அவங்களுடைய நம்பிக்கை பிரதர் பேர்ல இல்லை, பிரதருக்குள்ளால இருக்கிற ஆண்டவர் செய்வார். பிரதர் கூட ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவருடைய ஸ்தானாதிபதி அவரோடு கூட ஆண்டவர் இருக்கிறதை பார்க்கிறோம். அவர் மூலமாக ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறதை பார்க்கிறோம். எனவே இந்த தேவ மனுஷன் எங்க வீட்டில் காலடி எடுத்து வச்சா, இந்த தேவ மனுஷன் என்னுடைய பிள்ளையுடைய தொழிலை தொடங்கி வச்சாச்சுன்னா அது நல்லா இருக்கின்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய உதவியை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆண்டவரா பார்த்து எனக்கு உதவி செய்து ஆண்டவர் அதை தொடங்கி வச்சாச்சுன்னா என் லைஃப் நல்லா இருக்கும். இன்றைக்கும் பார்த்தா ஒரு ட்ரிப்பு நம்ம போய் ஒரு சின்ன அற்பமான ஆரம்பத்தை ஆரம்பித்து வச்சுட்டு வந்திருப்போம். அடுத்த முறை அந்த பிள்ளைகள் என்னை பார்க்க வரும்பொழுது, மீட்டிங் வரும்பொழுது சொல்லுவாங்க, ஐயா அற்பமான ஆரம்பம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அதுதான் சொல்றாரு. ஒருவேளை உங்களுக்கு ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் அதை நீங்க அசட்டை பண்ணக்கூடாது. ஆண்டவர் சம்பூரணமான உயர்வை கொடுப்பார். ஹல்லேலூயா. சில நேரங்களிலே இந்த அசுத்த ஆவியின் கட்டுகளிலே இருக்கிற பிள்ளைகள் வாழ முடியாதபடிக்கு தடை செய்து வைக்கிறது பிசாசானவர். கணவன் மனைவிக்குள்ளால உறவை கொடுக்க மாட்டான், இல்லைன்னாச்சுன்னா ஒரு பிடிவாதம். சில பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பிடிவாதத்தில் இருப்பாங்க. நீங்கள் அந்த பிள்ளைங்க தான் பிடிவாதம் பிடிக்கிறாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. பிடிவாதம் பிள்ளைங்க பிடிக்க மாட்டாங்க, பிள்ளைகளுக்குள் இருக்கிற அசுத்த ஆவி. நீங்கள் பிள்ளைகளை கடிந்து கொண்டு பிரயோஜனம் இல்லை, பிள்ளைகளை போட்டு அடித்து பிரயோஜனம் இல்லை. சில தாய் தகப்பனெல்லாம் பிள்ளைக்குள்ளால என்ன பிரச்சனைன்னே தெரியாத அளவுக்கு பிள்ளையை போட்டு அடிக்கிறதை பார்க்கிறோம். சில தாய் தகப்பன்மார்கள் குழந்தைய போட்டு அடிப்பாங்க. குழந்தை அதுக்கு என்ன தெரியும்? சில நேரங்களில் குழந்தைங்களுக்குள்ளால கூட சில அசுத்தாவி போய் அந்த பிள்ளைகளை பயமுறுத்தும் பொழுது பிள்ளைகள் அழுதுகிட்டே இருக்கும். தாயும் தகப்பனும் கொஞ்ச நேரம் அமர்த்தி பார்ப்பாங்க. இல்லைன்னாச்சுன்னா பிள்ளைகளை போட்டு சனியனை வாயை மூடுன்னுவாங்க. அவங்களால புரிந்து கொள்ள முடியவில்லை. பிள்ளைகளை போய் சனியனை சனியனேன்னு ஒரு நாளும் சொல்லாதீங்க, அது சனியனாவே மாறிடும். உன்னுடைய நாவின் வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் ஆண்டவரும் கவனிக்கிறார், பிசாசும் கவனிக்கிறார். ஆனா ஆண்டவர் உன்னுடைய பிள்ளையை குறித்து நீ பேசுகிற காரியத்தை குறித்து அப்படியே ஆண்டவர் அதை நிறைமாட்ட மாட்டார். பிசாசு பார்த்துக்கிட்டே இருப்பான். அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு பிசாசு அந்த பிள்ளைகளை அழிக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதரனை சகோதரியை, இன்னைக்கு ஆண்டவர் பார்த்து உங்களை பார்த்து சொல்றாரு, என்ன காரியத்தை எதிர்பார்த்து வந்திருக்கு, என்ன உதவி உங்களுக்கு வேணும்? ஆண்டவரிடத்துல இன்னைக்கு மனம் விட்டு சொல்லுங்க, ஆண்டவரே பிள்ளை கல்லூரிக்கு அனுப்பிட்டேன், ஃபீஸ் பாதி தான் கட்டியிருக்கிறேன், இன்னும் பாதி கட்டலை, இல்லைன்னா இன்னும் கட்டவே இல்லை, இதுக்கு மேலே பணம் கட்டலைன்னா பிள்ளை எக்ஸாமுக்கு அனுமதிக்க மாட்டாங்க, இல்லைன்னா கிளாஸில் சேர்க்க மாட்டாங்க, இல்லைன்னா என் பிள்ளைக்கு பணம் அனுப்பலைன்னா ஊருக்கு அனுப்பி விட்டுருவாங்க திருப்பி. என்னென்ன தேவை இருக்கோ எல்லாத்தையும் ஆண்டவரிடத்துல மனம் விட்டு சொல்லுங்க, ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா.
சுமித்ராவுடைய சாட்சி இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எவ்வளவு கொடிய வேதனையில் சில பிள்ளைகள் சிக்கிக் கொள்கிறார்கள் என்பது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆண்டவரிடத்தில் உதவி கேட்க வரும்பொழுது என்ன நடக்குது அப்படின்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இந்த காரியத்தை சொல்கிறேன். அந்த அம்மா அன்பரின் பாதத்தில் இந்த சாட்சியை சொன்னாங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு நேரடியாக சொல்கிறேன். கணவன் மனைவி திருமணமாகி 8 வருஷம் ஆகுது. 8 வருஷமாக புருஷனை கிட்டே சேர்க்க மாட்டா ஒரு மனைவி. ஜூடுக்கு தெரிகிறது தன்னுடைய மனைவியாகிய சுமித்ராவுக்குள்ளால இருக்கிறது ஒரு அசுத்தாவி. இது வெளியேறிச்சுன்னா என் மனைவி சரியாயிடுவா. 8 வருஷம் பொறுமையா காத்திருக்கிறான். ஒரு நாள் கூட அவங்க அம்மா வீட்டுக்கு திருப்பி அனுப்பலை. என்னால முடியாது பிள்ளைய நீங்க பார்த்துங்க. ஆனா அவ தான் அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லி இது மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு, என்னன்னு எனக்கு தெரியல, என் புருஷன் கூட என்னால் இணைய முடியலை, ரொம்ப பிரச்சனை எனக்கு அப்படின்னு சொல்லி கடைசியா அவங்க தாய் தகப்பன் பெங்களூர்லேருந்து நாக்பூர், அவங்க புருஷன் இருக்கிற இடம், அவளை மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்கிறது நாக்பூர். வயசான அப்பா அம்மா போய் அந்த பிள்ளைய சென்னை பட்டணத்தில் கூப்பிட்டுட்டு வந்தாங்க. பார்த்தாச்சுன்னா அவ்வளவு சீருது, கிட்ட யாரும் நிற்க முடியாது, அந்த அளவுக்கு சீற்றம். என்னென்ன சிம்டம்ஸ்னா, ஒன்று புருஷனை கிட்ட நெருங்க விடாது, அந்த பிசாசனுடைய காரியம். ரெண்டாவது குளிக்காது. எத்தனையோ நாளாக அது குளிக்கலை. குளிக்கலைன்னா 8 வருஷமும் பிரச்சனை. அந்த அம்மாவை குளிக்கணும்னா துரத்தி துரத்தி ஓசு வச்சு தான் அடிக்கணும். அது தானே குளிக்க விட முடியாது. யாரையும் கிட்ட நெருங்க விடாது, குளிக்கவும் விடாது. ஏன்னா அழுக்காவே அசுத்தமாகவே இருக்கிற ஒரு அசுத்த ஆவி அவளுக்குள்ளால இருந்தது. அந்த தாயின் தகப்பனை வந்து சொன்னாங்க, ஐயா 8 வருஷமா என் பிள்ளை ரொம்ப கொடிய வேதனைப்படுறா. என்னமோ எனக்கு நல்ல மருமகன் வாய்ச்சதுனால என் மருமகன் அவளை வச்சு இன்னும் வந்து அவளை வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இதுக்கு எப்படியாவது ஒரு பிரச்சனைக்கு முடிவு வரணும். 8 வருஷ பிரச்சனைக்கு முடிவு வரணும். எங்கெல்லாமோ நாங்கள் போய் பார்த்துட்டோம், ஒன்றுலேயும் எங்களுக்கு பரிகாரம் இல்லை. கடைசியாக உங்களை குறித்து கேள்விப்பட்டு நாங்கள் வந்திருக்கோம். என் பிள்ளைக்கு ஆண்டவர் உதவி செய்யணும். சேப்பல்ல அந்த அம்மாவை உட்கார வச்சுட்டு ப்ரே பண்ணுறோம். ஆனால் நிறைய அசுத்தாவிங்க இருந்துச்சு. ஒன்றொன்னா ஒன்றொன்னா போயிட்டே இருக்குது. ஆனால் ஒன்றொன்னா போய் கொஞ்சம் பரவாயில்ல, கண்ட்ரோலுக்கு வந்துட்டு. ஆனால் குளிக்காது. வர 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 கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணிச்சு. சரி, இன்னைக்கு என்னடா ஒரு வாரமாக ஒரு பிள்ளைய போட்டு இந்த அசுத்தாவி வேலை காட்டிகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நேராக முட்டி போட்டோம் போய் ரூமில் ஆண்டவர்கிட்ட கேட்டேன். இப்போ பிசாசு ஆண்டவரான்றது ஒரு சேலஞ்சில் நாங்கள் வந்து நிற்கிறோம். இப்போ எங்களுக்கு பதில் தெரிஞ்சாகணும். என்ன பிரச்சனைன்னு ஒரு செகண்டில் நீங்கள் முடிச்சு அவுத்து விடுறது உங்களால் முடியும். ஒரு வாரமாக போராடிட்டு இருக்கிறாங்க எங்கள் பிள்ளைங்க. ஒரு செகண்டில் முடிச்சு அவுத்து விட முடியும். என்ன முடிச்சு உள்ளே இருக்குது அப்படின்னு முட்டி போட்டு ஆண்டவர்கிட்ட அழுதா, என் கண்ணு முன்னால் ஒரு போர்டில் நேம் வர்றது மாதிரி வருது, அழுக்கு சுந்தர். இதுதான் பிரச்சனைன்னார். இந்த ஆவிக்கு பேர், உள்ளே இருக்கிற ஆவிக்கு பேர் அழுக்கு சுந்தர். இனிமேல் இந்த அழுக்கெல்லாம் எங்கேயும் போய் உட்காரக்கூடாது. அழுக்கு சுந்தர். நான் கேட்டேன், ஆண்டவர் இந்த அழுக்கு சுந்தர் பேருக்கும் இவளுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டேன்.
அப்போ ஆண்டவர் சொன்னார், அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு கேள, அவங்க சொல்லுவாங்கன்னாரு. சரின்னு அவங்க அம்மா அப்பாவை கேபினில் கூப்பிட்டேன். ஏம்மா அழுக்கு சுந்தரன் ஒரு பேர் வருது ஜெபிக்கும்போது, அதுக்கும் இவளுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க தாய் தகப்பன் சொன்ன காரியம் என்னென்னா, முதல்ல அவங்களுக்கே ஞாபகம் வரல. அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், இது 8 வருஷம் இல்லை, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி, மேரேஜுக்கு முன்னாடி அவள் பெரிய பிள்ளை ஆன நாட்கள், அந்த நாட்களில் அவங்க ஊரில் பெங்களூர் பட்டணத்தில் அழுக்கு சுந்தரன் ஒரு பைத்தியக்காரன், அவன் மெண்டல் தான். ஆனால் அவன் அப்படி சுற்றிட்டே இருப்பான். இந்த பிள்ளை எங்கே போனாலும் பின்னால் போகிறது வர்றது இப்படியெல்லாம் அவன் பின்னால் சுற்றிட்டு இருப்பான். எல்லாரும் அவனை மெண்டலுன்றதுனால யாருமே அவனை கண்டுக்கல. குளிக்க மாட்டான், தெருவிலே தான் கிடப்பான், தெருவில் தான் சுற்றிட்டு இருப்பான், தெருவில் யாராவது கொடுத்தா வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பான். அவங்க ஊர்லேயே அவனை அழுக்கு சுந்தரன் தான் கூப்பிடுவாங்க. சுந்தரன்னு சொன்னால் கூட அவங்களால ஞாபகம் வந்திருக்காது, அழுக்கு சுந்தரனால தான் ஞாபகம் வந்துச்சு. ஓகே, அப்போ தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நேராக கூப்பிட்டோம். ஒரே வார்த்தை தான், இயேசுவின் நாமத்தினால பொல்லாத ஆவியே என் பிள்ளையை விட்டு வெளியே போ. பொசுக்குன்னு விழுந்துருச்சு. ஒரு வாரம் ஓன்னு இருந்தது, ஒரு செகண்ட்ல பொசுன்னு போயிடுச்சு. முடிச்சு அவுக்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா. அடுத்த நிமிஷம் அவ செய்த காரியம் என்ன தெரியுமா? அது வரைக்கும் குளிக்கவே மாட்டா. உடனே அடுத்த நிமிஷம் புத்தி தெளிந்து நேராக போனா ஹோட்டலில் போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா அவளை அடையாளமே தெரியல ஆள். அன்னைக்கு தான் ஃபோன் பண்ணி அவங்க புருஷங்கிட்ட சந்தோஷமா பேசினா அவருக்கு ஒரே சந்தோஷம். எப்படி 8 வருஷமா இருந்த இந்த ஆவி வெளியே போய், அதுக்கப்புறம் ஆண்டவருடைய பெரிய கிருபையினால அவங்க அப்பா அம்மாட்ட விட்டு அடுத்து ஒரு வாரம் கழிச்சு அவங்க புருஷன் வந்து சந்தோஷமா போயிட்டு இப்போ கணவன் மனைவி சாட்சி சொன்னாங்க. என் அன்பு சகோதரனை சகோதரியே, உங்களை தண்ணி காமிச்சிட்டு இருக்கிற பிரச்சனை என்ன இருந்தாலும் சரி, சவால் விடுகிற பிசாசு எதுவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு கடைசி நாள். ஆமாம், ஆண்டவர்கிட்ட சொல்ல, இன்னைக்கு கடைசி நாள், விடிவு காலம். சுமித்ராவுடைய பிரச்சனைக்கு விடிவு காலம் வந்துச்சு. வாழ முடியாத பிள்ளை இன்றைக்கு புருஷனோடு போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். காரணம் ஆவிகள். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு முன்னால சேலஞ்சு விட்டுட்டு இருக்கிற எந்த பிசாசா இருந்தாலும் சரி, அது எத்தனை வருஷமா இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே வெளியேறுவதாக. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், நல்ல சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுதும் நாம் யாவரும் கண்களை மூடி தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். எங்களை அருமையாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என் பிள்ளைகளை பின்தொடர்ந்து வரட்டும். இஸ்ரவேலின் சமாதான வாழ்வை காணட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஆண்டவரே எனக்கு ஒரு நல்லது நடக்காதா என்று ஏங்கி உம்முடைய சமூகத்தில் நின்று கொண்டிருக்கிற என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இன்றைக்கு இந்த நிமிஷத்தில் ஒரு அற்புதத்தை செய்வீராக.
நெடுங்காலம் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்கப்படும். விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று சொன்னீரே. நெடுங்காலம் காத்திருந்து இவர்கள் இருதயத்தில் ஏங்கின அந்த வேலையை ஜீவ விருட்சத்தின் கனியாய் என் பிள்ளைகளுக்கு தாரும். நீண்ட நாட்கள் காத்திருந்த இருதயத்தில் ஏங்கின அந்த இல்லற வாழ்க்கையை ஜீவ விருட்சத்தின் கனியாய் என் பிள்ளைகளுக்கு தாங்க. எதிர்பார்த்த கற்பத்தின் கனியை ஜீவ விருட்சத்தின் கனியாக இவர்களுக்கு கொடுத்து என் பிள்ளைகளுடைய அவமானம் நீங்கி இனி தலை நிமிர்ந்து வாழ்வார்களாக. தலை குனிஞ்சு வாழ்கிறேன், தலை காட்ட முடியலை என்றெல்லாம் அழுது கொண்டிருக்கிற என் பிள்ளைகளுக்கு இனி தலை நிமிர்ந்து வாழுகிற ஒரு கிருபையை தார். எந்த இடத்துல என் பிள்ளைகள் வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்றார்களோ அதே இடத்துல என் பிள்ளைகளுடைய பெயரை நீர் பெருமைப்படுத்தியே ஆக வேண்டும். என் பிள்ளைகளை அதே இடத்துல நீர் வாழ்ந்திருக்க செய்தே ஆக வேண்டும். வாழ்ந்திருக்க செய்வாராக என்ற வார்த்தை என் பிள்ளைகள் மேலே வைத்து நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு சாட்சியில் என் பிள்ளைகள் கேட்டது போன்ற நிறைய அற்புதங்கள் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கே நடப்பதாக, இப்பொழுதே நடப்பதாக. என் பிள்ளைகளுடைய அடைக்கப்பட்ட கற்பங்கள் திறக்கப்படட்டும். சொந்த வீடு வாசலுக்கு கர்த்தர் வழிகளை திறந்து தந்து ரட்சிக்கப்படாத பிள்ளைகளுக்கு ரட்சிப்பின் அனுபவத்தை கொடுத்து இவர்களை கனம் பண்ணும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology.
Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 3 months course தான். நீங்கள் 3 months இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.